பேச்சு, தெளிவான சிந்தனை. தேங்க்யூங்கண்ணா. எப்படி இருக்கீங்க சிஸ்டர்? நல்லா இருக்கேண்ணா. நீங்க எப்படி இருக்கீங்க? என்ன பேருங்க? வடி மாலை மல்லிங்களா? வாடா மல்லிங்களா? பதியோட பேர் எழுதாத விட்டீங்களா? உங்க வாய்ஸ் சரிங்க. உங்க வாய் பேசுங்க. எங்க வாய் பேசுறதுங்களா? சரிங்க, பேசுறேன். கண்ணீர் வர மாதிரி இருக்கு. யாருக்குங்கண்ணா? எனக்குங்களா? மொபைலையே பார்த்து பார்த்து கண்ணு வலி எடுத்துக்குது. உங்களுக்குங்களா எனக்குங்களா தெரியலீங்களே. நீங்க நல்லா இல்ல மேடம், கொஞ்சம் கோணையா இருக்கீங்க. சரிங்க. எப்படி சொன்னாலும் சரி, நீங்க சொல்றது தானே நான் கேட்டுக்க முடியும். உங்களுக்கு சொல்லுங்கண்ணா. ஹாய் அக்கா. ராஜா பொண்ணுங்களா ரோஜாங்களா? ரோஜா ஹாய். அக்கா நீங்க பொண்ணுங்களா? ஹாய், எப்படி இருக்கீங்க? துணிவே துணை. நீங்கள் தமிழ்நாட்டில் தலை சிறந்து தலைமகளா. அண்ணா வந்துட்டீங்களா? வணக்கம். என்னுடைய பெயர் துரை. நீங்கள் சாப்பிட்டீங்களா அக்கா? நான் இன்னும் சாப்பிடலைங்க. லைவ் முடிச்சுட்டு போய் தான் சாப்பிடுவேன். ரோஜா நீங்க பொண்ணுங்களா? நல்லா இருக்கேன். பொண்ணுங்களா ரோஜா? மேடம் கண்ணு சி சும்மா இருந்தா தானே கண்ணு வலிக்காது. கண்ணை வச்சு சும்மா இருந்தா தானே வலிக்காது. கண்ணு மொபைல் பார்த்துட்டே இருந்தாங்காட்டித்தாங்க. மொபைல் ரொம்ப பார்க்காதீங்க. அப்புறம் வேலையே அதுதாங்க. அப்புறம் என்ன செய்யறது? களம்பூர் அரசி சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிடலைங்க. நீங்க சாப்பிட்டீங்களா? இது ரோஜா என்ன சொல்றீங்க? ம். அச்சச்சோ. துணிவே துணை. உங்களுக்கு உங்க கண்ணு ஒரு பிளஸ். ஓகேங்க. ரோஜா அப்படியே திரும்பி பார்க்காத ஓடிருங்க. தேவையில்லாம கமெண்ட் பண்ணாதீங்க. பொண்ணுன்னு நினைச்சேன் நானு. நல்லா தானே கமெண்ட் பண்ணிட்டு இருந்தீங்க. அவங்களோட ஐடியை நான் இது பண்றேன், கொடுத்துருங்க. என்ன பேனர் ஓகேங்களா? தேவையில்லாம கம் உங்களோட லைவ் பார்க்க முடியாத அளவுக்கு யூடியூப்பே உங்க சேனல்ல மூடிரு. பரவாயில்ல, நீங்க ஏதோ சொல்லுங்க. மேடம் ரைட்டு ரைட் சைடு கண்ணு புரியலைங்க. செவந்துட்டு இருக்கு அந்த கண்ணுக்கு தான் நல்ல வேலை. சரிங்க. கண்ணுக்கு மருந்து ஊத்துனுங்க நைட்டு. பேனர் அனுப்புங்க, அப்பத்தான் காலி பண்ண முடியும். பேனர் எங்க இருக்குன்னு சொல்லுங்க, அனுப்புறேன். எந்த சைடு இருக்குன்னு சொல்லுங்க, எனக்கு தெரியாது. பொண்ணோட ப்ரொஃபைல் வச்சு அது பொண்ணு இல்லைங்களாட்டு இருக்குங்க. பேர் கூட பாருங்க. சரி விடுங்க, அது அவங்களையே சொல்லிக்கிறாங்க, நம்மளையே சொல்றாங்க. நம்ம அவங்கள என்ன பண்ணாத, அவங்கள சொல்லிக்கிறாங்க. எங்க வீட்டில் இருக்கிறவங்கள திட்டுறதா நம்ம நினைச்சுப்போம். ஓகேங்களா? உங்க கண்ணு cute. Thank you so much. இனிமேல் லைவ் வரும் பொழுது எல்லாமே சூப்பரா இருக்கும். புரியலீங்களே ரோஜா. நான் தேவையில்லாம திட்ட மாதிரி இருக்கும். ஏன்னா நான் திட்டுன்னு வச்சுக்குவேன், நீ போடுற எழுத்து யாருக்கு தெரியாது. நான் திட்டுன்னா இந்த நாட்டில் இருக்கவங்க எல்லாமே பார்ப்பாங்க உன் பேரை சொல்லி. ஓகேவா? மல்லிகா, நீ ஸ்பேனரை கொடுக்கலைன்னா அவ நான் பிளாக் பண்ணிடுவேன். அவங்க நம்பர் பிளாக் பண்ணிருங்க. எப்படி பே ஸ்பேனர் கொடுக்கறதுன்னு சொல்லுங்க. எந்த சைடு இருக்குன்னு தெரியலீங்களே. அப்பதான் என்ன கொடுக்க முடியும். ஏற்கனவே ஒருத்தர் கொடுத்தத கொடுத்தேன், ஆனால் எனக்கு மறந்துடுச்சுங்களே. அவங்க மறுபடியும் வராமல் இருந்தாங்க. How are you? நல்லா இருக்கேன். ரோஹன் நல்லா இருக்கேங்க. நீங்க எப்படி இருக்கீங்க? மேடம் லைவ் போடுறது பெருசு கிடையாது, எல்லாமே தெரிஞ்சு வச்சுக்கணும். ஆமாங்க, எங்க தம்பி இந்த மாதிரி பேட் கமெண்ட் வராம பண்டிதா கொடுத்தான். அப்ப நான் வந்து ஏதோ பண்ணிட்டேனாட்டு. நல்லா பேசுறீங்க. ஓகேங்க. துணிவே துணை அண்ணா. உங்களுக்கு வீடியோ நடனம் அருமையா இருக்கிறது. Thank you so much. உங்களுடைய வீடியோ நடனம் தேங்க்யூண்ணா.